எக்ஸ்பிரி வா.
முதலில் நடுவர் அவர்களுக்கு எனது அன்பான, பணிவான மற்றும் பண்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் போன்ற விவி பொறியியல் கல்லூரியில் படிக்கும் என் மாணவ மாணவிகளுக்கும், மாணவ மாணவிகளை தங்கள் பிள்ளைகளாக நினைத்து பெற்றோர்களாக இருந்து வழிநடத்தும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நாள் எல்லாரும் யோசிக்காதீங்க, சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடலாம், சரியா? கடைசியா தான் வந்திருக்கேன். சின்ன கதை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஒண்ணும் இல்லை, என்ன தலைப்புனா பெற்றோர்களுக்கு பிடித்தவர்கள் ஆண் பிள்ளைகளா இல்ல பெண் பிள்ளைகளா அப்படிங்கறதானே. ரொம்ப ஒரு அருமையான தலைப்புங்க. ஆனா நான் அடிச்சு சொல்றேன், நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, பெற்றோர்கள் பிடித்தார்கள் பெண் பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க என்ன சொல்லிக்கோங்க, அது நான் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு குடும்பம் குடும்பமாகவும் ஒரு அழகான கட்டுக்கோப்பான குடும்பமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குதுன்னா அது காரணமே பெண் பிள்ளைங்க தானே. ஏன்னா ஒரு பெண் குழந்தை ஒரு இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணுங்கிற எத்தனையோ கட்டாயங்கள் இருக்குது. அந்த கட்டாயங்களுக்கு உட்பட்டு நான் அப்படிதான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்றாங்க. அதனாலதான் அந்த குடும்பம் வந்து ஒரு கட்டுக்கோப்பான குடும்பமா இருக்கு. இதுக்கு என்ன சொல்லலாம்னா, ஒரு பொன் குழந்தை ஒரு குடும்பத்துல பிறந்துச்சுன்னா மகாலட்சுமியே வந்து பிறந்திருக்கா, செல்வம் பெருகுது அப்படிலாம் சொல்லுவாங்க.